விசுவாசத்தை துவங்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்திற்காக தேவாதி தேவனை நான் துதிக்கிறேன். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, கடுகு விதை அளவு விசுவாசம் உனக்கு இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. கடுகு விதை அளவு விசுவாசம் நமக்கு இருந்தால் போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நமக்கு விசுவாசமே இல்லை என்ற அர்த்தமா? அல்லது விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பது அர்த்தமா? இயேசுவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தன் பாவங்களை உணர்ந்து வாயினாலே அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குள்ளும் கர்த்தர் ஒரே அளவு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். விசுவாசத்திலே பெரியது சிறியது, விசுவாசத்திலே அளவு என்பதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் கர்த்தர் ஒரே விதமான விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த விசுவாசத்தை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம், அந்த விசுவாசத்தை எப்படி நாம் செயல்படுத்துகிறோம், அந்த விசுவாசத்தை எப்படி நாம் நம்பிக்கையோடு உறுதியோடு நாம் செயல்படுகிறோம் என்பதுதான் மிக முக்கியம் என கண்பானவர்களே. எனவே விசுவாசம் சகலத்தையும் செய்யும். விசுவாசம் வியாதியை சுகமாக்கும். விசுவாசம் கடன் பாரத்தை மாற்றும். விசுவாசம் வியாதியை சுகமாக்கும். விசுவாசம் நாம் நம்ப முடியாத காரியத்தையும் செய்து முடிக்கும். உங்களால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று சொன்னார். கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்று வராது என்று சொன்ன வார்த்தை இந்த வேத வசனம், இந்த வெளிச்சமாகிய வேத வசனம் நிச்சயம் நிறைவேறும். எனவே விசுவாசத்தோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் தமது திட்டத்தை உங்கள் மேலே அவர் நிறைவேற்ற வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, விசுவாசத்தில் தோய்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்று என்று சொல்லி குழம்பி போய் என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இந்த காலை நேரத்தில் பேசி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உன்னத பலன் உண்டாகட்டும், ஒரு புது நம்பிக்கை உண்டாகட்டும். விசுவாசத்தை செயல்படுத்துவர்களாய் மாற்றுவீராக. விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் மாற்றுவீராக. விசுவாச அறிக்கை செய்வார்களாகப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.